வன்முடையரால் விருந்துவார்க்கு உதவியை பன்முறை புதுவையில் செத்து பிழைத்தேன். இந்த எப்பவுமே நன்மை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு எப்பவுமே கெடுதல் தான் கிடைக்கும். வன்முறை உடையரால் வருந்துவார்க்கு உதவியை பன்முறை புதுவையில் செய்து செத்து பிழைத்தேன் என்கிறார் பாரதிதாசன். மக்கள் நலம் காத்தல் கண்டு ஆள வந்தார் அரசினர். அரசு எக்கேடு சூழினும் என்னை சிறையிலே அடைத்தார்கள். அடைக்க வேண்டும் என்று கருதினார்கள், அடைத்தார்கள். எது கண்டும் நான் அஞ்சவில்லை. சிறைக்கதவு திறக்கப்பட்டது, நானும் உள்ளே சென்று விட்டேன். நாய் போல நாற்புறம் வாய் திறக்கினும், நாய் போல நாற்புறம் வாய் திறக்கினும் தாய்மொழி தொண்டு செய்ய தவறியதில்லை. நன்றி மறந்தவர் என்று இன்று வரைக்கும் குன்று கொணர்ந்து தூற்றுவர். நன்றெனப்பட்டதை சொல்வேன், செய்தேன், பகைவனுக்கு அஞ்சேன். வாய்ப்பு நேர்ந்த போதெல்லாம் பிறரை தூக்கி விடுவதில் சோர்ந்ததே இல்லை. அங்கதான் கெட்டு போனார் பாரதிதாசன். பின்னாடி சொல்றோம், வாய்ப்பு நேர்ந்த போதெல்லாம் பிறரை தூக்கி விடுவதில் சோர்ந்ததே இல்லை. படிப்பு தந்தேன், சோறு தந்தேன், படிப்பு தந்தேன், சோறு தந்தேன். தலையெடுக்க செய்தோன் என் தலை அவன் அறுக்க முயன்ற போதும் சிரித்தேன். அவன் என் தலை எடுக்க போதும் சிரித்தேன். என் கைப்பற்றி எழுந்து பின் என்னையே துன்புறுத்தும் பிள்ளைகள் பற்றிய கதைகள் பல உள. எதையும் தாண்டி என்னால் 70ஆம் அகவையில் நான் இருக்கின்றேன். ஈழை நோயால் அவதிப்பட்டாலும் அந்த ராமநாதன், புலவர் ராமநாதன் அவர்கள் எழுதிய அந்த நூலுக்கு இவர்கள் முன்னுரை வழங்குகின்றார்கள். ஈழை நோயை அங்காத என்னை அழுத்தினாலும் அதையும் தாண்டி அடைந்தேன். சாவு தோற்று போனது. என்னுடைய விடா முயற்சியால் சாவு தோற்று போனது. என் பாட்டு சுவையில் ஈடுபட்டவர், இனிமேல் என்ன சொல்றார் பாருங்க. என் பாட்டு சுவையில் ஈடுபட்டோர் நோக்கினால் 100க்கு 40 என்பர். 100 பேருக்கு 40 பேர் என் பாட்டு தான் பாடுறான் அப்படின்னார். நோக்கினால் 100க்கு 40 என்பர். என் நடை தம் நடை என் யாப்பு என்று இந்நாள் எழுந்துள்ள பாவலர் தம்மை எண்ணினால் இருப்போர் தம்மில் 100க்கு 90 பேர் என்னுடைய பாடலை பாடியவர்களாக எடுத்துக்கொண்டவர்களாக இருப்பார்கள். என்னால் எழுந்துள்ள பாவலர் தம்மை எண்ணினால் இருப்பவர் தம்மில் 100க்கு 99 பேர் என சொல்லுவர். கட்சி தலைவர் தம் கட்சி குழந்தையின் தொட்டில் ஆட்டிய பாட்டும் வளர்க்க பாடி வந்த பாட்டும் என் பாட்டுதான். என் பாட்டுக்கு பின்பாட்டு பாடினோர்களெல்லாம், என் பாட்டுக்கு பின்பாட்டு பாடினோர்களெல்லாம் அதனை தன்பாட்டு என்று இயம்பும் இது குன்றின் மேல் விளக்கம். என் பாட்டுக்கு பின்பாட்டு பாடினோர் அதனை தன்பாட்டு என்று ஏமுகின்ற போதும் இது குன்றின் விளக்காம். தமிழே உயிரென வாழும் தோழர் செல்லோர் வாழ்வின் பயனான என் பாட்டுக்களை எந்த நூல்களை வகைப்படுத்தி முறைப்படுத்தி வீட்டிலும் கூட்டம் தன்னிலும் மிக்க ஒழுங்குற பாடுகின்றது உண்மையே. நான் குறிப்பாக ஒரு பெயரை சொல்ல விரும்புகிறேன். மரியாதைக்குரிய நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் பாரதிதாசன் பாடலை பாடாமல் தந்த கூட்டத்திலேயும் இருக்க மாட்டார். குறிப்பாக இந்த எங்கள் தமிழும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்ற சொல்லை அவர்கள் கூறாமல் அந்த கூட்டத்திலேயும் பேச மாட்டார்கள். அந்த அளவுக்கு பாரதிதாசன் பேரிலே பற்று உடையவர்கள். ஆனால் இவர் சொல்றது உண்மைதானே. வாய்விட்டு வீட்டிலும் கூட்டம் தன்னிலும் மிக்க ஒழுங்கற பாடுகின்றது உண்மையே. புலவர் ராமநாதன் அவர்கள் தமது பெருந்தமிழ் புலமையால் தாவி எந்த நூல்கள் அனைத்தையும் எடுத்து கவிஞரும் காதலும் என பெயர் கொடுத்து திறனாய்வு செய்து வையம் காண செய்கிறார். இந்த வாழ்த்து கவிதையால் தன்னுடைய 69 ஆண்டு வாழ்க்கையை அவர்கள் எடுத்துக் கூறுகின்றார்கள். அந்த வகையிலே தன்னுடைய சுயசரிதையை சுருக்கமாக சொன்னவர் நம்முடைய பாரதிதாசன் அவர்கள். தன் எழுச்சிமிக்க எழுத்துக்களால் புரட்சி கவிஞர் என்றும் பாவேந்தர் என்றும் பட்டம் சூட்டப்பட்டவர். வார்த்தைகளை வாளாக வார்த்தவர், மொழியை தேனாக வடித்தவர், கம்பீரத்தால் காலங்களை கடந்தவர், வழிபோக்கன், சுயமரியாதைக்காரன், கிண்டல்காரன், உண்மை உடைப்போன் என்ற புனைப்பெயர்களிலே பல படைப்புகளை படைத்தவர். பாரதிதாசன் எழுதிய நூல்கள் பல பல உங்களை எல்லோருக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு சிலவற்றை நான் குறிப்பிட விரும்புகிறேன். குடும்ப கட்டுப்பாடை பற்றி முதல் முதலில் இந்தியாவிலேயே பாடிய பாவலர் நம்முடைய புரட்சி கவிஞர் பாரதிதாசன் அவர்கள் தான். அப்பவே குடும்ப கட்டுப்பாடு தேவை என்று குடும்ப கட்டுப்பாடு பற்றி இந்தியாவிலேயே பாட்டு எழுதிய முதற் பாவலன் நம்முடைய பாரதிதாசன் அவர்கள். 1942 குடும்ப விளக்கு, அதற்கு பின்னாலே 2, 3, 4, 5 தொகுதிகள் எழுதினார்கள். 1943 பாண்டியன் பரிசு எழுதினார்கள். 1947 சௌமியன் நாடக நூல் பாரதிதாசன் ஆத்திச்சூடி இவைகள் வெளியிடப்பட்டது.
1948 காதலா கடமையா என்ற காவியம் படைத்தார். 1954 பொங்கல் வாழ்த்து குவியல் வெளியீடு. 1959 பாரதிதாசன் நாடகங்கள் குறிஞ்சி திருட்டு வெளியிடுதல். அதே போன்று பிசிராந்தையார் நாடகம் நடைமுறைப்படுத்துதல், மணிமேகலை வெண்பா வெளியீடு. 1970 பிசிராந்தையார் நாடக நூலுக்கு அவருக்கு சாகித்ய அகாடமி விருதும் ரூபாய் 5000 பொற்குழி கொடுக்கப்பட்டது. முதலிலே பிசிராந்தையார் காப்பியத்தை அரங்கேற்றுகின்ற பொழுது கிடைக்கவில்லை. அதற்கு கிட்டத்தட்ட 8 ஆண்டுகள் கழித்து 1970 பிசிராந்தையார் நாடக நூலுக்கு சாகித்ய அகாடமியும் ரூபாய் 5000 பரிசு வழங்கப்பட்டது. நம்முடைய தலை போட்டுக்கட்டு திவாகரன் கூறினார்கள், பேரறிஞர் அண்ணா அவர்கள் தலைமையிலே ஒரு விழா எடுத்து அவர்களுக்கு 25,000 பொற்கிழி அளித்தார்கள் என்று. அந்த நேரத்திலே அவர்கள் வறுமையிலே வாடுகின்ற ஒரு நிலைமை இருந்தது. புதுவையிலிருந்து சென்னை குடிபெயர்ந்து திரைப்படம் எடுக்க வேண்டும் என்று எடுத்து அவர் மிகவும் கடன்காரனாக ஆகிவிட்டார். அது அண்ணாவுக்கு தெரிந்து அவர் கேட்காமலேயே அந்த உதவியை செய்தவர் பேரறிஞர் அண்ணா அவர்கள். 1962 மூதறிஞர் ராஜாஜி தமிழ் எழுத்தாளர் சங்கம் சார்பில் அவருக்கு பொன்னாடை போர்வித்து கேடயம் வழங்கப்பட்டது. 1968 பேரறிஞர் அண்ணா அவர்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக இருந்த நேரத்தில் நடைபெற்ற இரண்டாம் உலக தமிழ் மாநாட்டின் போது பாவேந்தர் சிலை சென்னை மெரினாவில் திறக்கப்பட்டது. 1971 பாவேந்தர் பிறந்தநாள் விழா ஏப்ரல் 29ஆம் தேதி அரசு விழாவாக புதுவை அரசு கொண்டாடியது. ஆண்டுதோறும் அரசு விழா எடுத்து வருகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். பாவேந்தர் வாழ்ந்த பெருமாள் கோயில் தெருவில் இருக்கக்கூடிய வீட்டை அரசுடைமையாக ஆக்கப்பட்டது. 1972 ஏப்ரல் 29ஆம் தேதி பாவேந்தர் முழு உருவச் சிலையை புதுவை அரசு நிறுவியது. 1990 பாவேந்தர் படைப்புகள் அனைத்தையும் தமிழக அரசு நாட்டுடைமையாக்கியது. தமிழக அரசு நாட்டுடைமையாக்கியது. பாரதிதாசன் வாழ்ந்த காலங்கள் 71 ஆண்டுகளுக்கு வாழ்ந்தார். அவர் வாழ்க்கையிலே அவர் தமிழ் மேல் கொண்டிருந்த பற்று, அதேபோல் தமிழை அவர் எப்படி நேசித்தார். தமிழுக்கு அமிர்தென்று பெயர் என்று முதல் முதலாக பாடியவர் அவர்தான். தமிழுக்கு அமிர்தென்று முதலாக பாடியவர் அவர்தான். ஒரு சில தத்துரூபமான வரிகளை நான் உங்களுக்கு தெரியாதவைகளை நினைவூட்டிக் கொள்வதற்காக கூற விரும்புகிறேன். இந்த உலகால உனதுதாய் உயிர்மத அடைகிறாள் உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா என்ற வரிகள் எனக்கு மிகவும் பிடிக்கும். உலகால உனதுதாய் உயிர்மத அடைகிறாள் உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா என்று பாடினார். நாம் எல்லாம் விழித்துக் கொண்டோம், அரசாட்சியை பிடித்தோம், என்ன பெற்றோம் என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். உலகால உணர்வுதாய் உருவிதமை அடையால் உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா. வீழ்ச்சியுற்ற தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசையொடிந்த தேகத்தில் வன்மை வேண்டும் என்று பாடியவர் பாரதிதாசன் அவர்கள்.